அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தீபாவளி பண்டிகையின் மிக முக்கியமான பதிவு. வருகின்ற அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமையில் தீபாவளி வரப்போகுது. தீபாவளின்னு சொல்லிட்டாலே எல்லார் வீட்லேயுமே ஷாப்பிங் பண்ணுறது, வேறு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறது, அப்படி வீட்டில் பலகாரங்கள் சுடுறது, அப்படி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி விஷயங்கள் அப்படி நிறைய ரொட்டீனாக நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பண்டிகைன்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே சந்தோஷம் இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் மனசுக்குள்ளே ஒரு என்னடா இது இவ்வளோ வேலை மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்குது, அடுப்படியிலையும் நிற்கிற மாதிரி இருக்குது, நமக்கு வெளியிலையும் நிற்கிற மாதிரி இருக்குன்ட்டு நிறைய பேர் நம்ம சொல்லிட்டு தான் இருப்போம். என்ன கஷ்டப்பட்டாலுமே அந்த பண்டிகையுடைய சந்தோஷத்தை நம்ம வந்து பார்க்குறப்ப, நம்ம பிள்ளைங்க முகத்தில் சந்தோஷத்தை பார்க்குறப்ப பரவாயில்ல, நம்ம இந்த ஒரு சந்தோஷத்துக்காகவே நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் எல்லா பெற்றோர்களும் எல்லா அம்மாக்களுமே கண்டிப்பாக நினைப்போங்க. அப்படிப்பட்ட சந்தோஷமான ஒரு பண்டிகை தான் தீபாவளி பண்டிகை. இந்த நாளில் நம்ம வீடுகளில் மறக்காமல் செய்யக்கூடிய சில விஷயங்கள், இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு தீபாவளிக்காகவும் நம்ம இது மாதிரி செய்ய ஆரம்பித்து பாருங்கள். நிச்சயமாக குடும்பத்தில் நல்ல ஒரு பணமழை, லக்ஷ்மி கடாட்சம், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்ம குடும்பத்துக்கு நம்ம வீடு தேடி வருங்கிற ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். தீபாவளின்னு சொல்லிட்டாலே எந்த அளவுக்கு நம்ம ஷாப்பிங்க்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ, நம்ம புது புது ட்ரெஸ் வாங்குறது, வீட்டில் பலகாரங்கள் பண்ணுறது, அதுக்கு எவ்வளோக்களவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி தாங்க தீபாவளிக்கு முன்னாடி நம்ம வீட்டில் சில விஷயத்தை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தணும். குறிப்பாக முதல் வேலையே நம்ம ஒரு பூஜை ஒரு பண்டிகை அப்படின்னு வந்துட்டாலே நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் என்னெல்லாம் வீட்டில் கெட்டது இருக்கோ, என்னெல்லாம் பழசு குப்பை, இது மாதிரி ரொம்ப நாளாக சில விஷயங்கள் கிடக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரியான குப்பைகளை ஃபஸ்ட்டு அப்புறப்படுத்தணும். நிறைய பேர் நினைக்கலாம் நம்ம சரஸ்வதி பூஜைக்கு தானே முழுக்க முழுக்க வீடெல்லாம் க்ளீன் பண்ணோன்ட்டு. ஆனால் நமக்கு தன திரையோதசி நாள் வருது, அதாவது மகாலட்சுமி தேவி அவதரித்த அந்த நாள் இது வந்து நமக்கு சனிக்கிழமையில் வருது. அதனால் அந்த சனிக்கிழமைக்கு முன்னாடி சில விஷயங்கள் நமக்கு மகாலட்சுமி தேவியே நம்ம வீட்டுக்கு வந்து அருள் புரிவதாக ஐதீகங்கள் இருக்குது. நல்ல வீட்டெலாம் சுத்தமாக இருக்குமா அப்படின்னா கூட சில விஷயங்களை கண்டிப்பாக நம்ம கவனிச்சு தாங்க ஆகணும். அதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய முதல் வேலை நிலைவாசல் கதவு. நம்ம வீட்டு நிலவாசல் கதவுல தான் நம்முடைய குல தெய்வமே அருள் புரிந்து நமக்கு வந்து குடும்பத்தை எல்லாத்தையும் பாதுகாக்கிறாங்கன்னு ஐதீகங்கள் இருக்குது. அதனால் நிலவாசலை நல்ல ஒரு தண்ணீர் இல்லாட்டி பன்னீர் ரெண்டுமே கலந்து அப்படி ஃபுல்லாக நல்லா துணி போட்டு நல்லா க்ளீனாக நீங்கள் தொடச்சி, அதற்கு வெள்ளிக்கிழமை நம்ம மஞ்சள் குங்குமம் போட்டு இது எல்லாமே வச்சு தீபாவளிக்கு முன்னாடியே நல்லா நம்ம வந்து அலங்காரம் பண்ணிக்கணும்.
பழைய அந்த மாவிலை தோரணம் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அந்த சரஸ்வதி பூஜைக்கு கட்டினது அப்படி கட்டின மேனிக்கே இருக்கும் சில வீடுகளில். அது மாதிரி பழைய மாவிலை தோரணங்கள், நம்ம அந்த உப்பு முடிச்ச பரிகாரங்கள் கூட பண்ணுறோம். தீபாவளி அன்னைக்கு அந்த மாலை நேரத்துக்கு அப்புறம் கூட நமக்கு வந்து அமாவாசை வருது. அதனால் இந்த உப்பு முடிச்சு அந்த இதை கூட நீங்கள் அகற்றிட்டு நம்ம ஃபுல்லாக க்ளீனாக நிறைய பேர் வந்து இந்த கொஞ்சம் மணி மாதிரியெல்லாம் கொஞ்சம் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்லாம் நம்ம வீட்டோட வாசலில் நம்ம மாட்டியிருப்போம். அது மாதிரியான விஷயங்களை எடுத்து நல்லா கழுகி சுத்தப்படுத்திட்டு அப்படி பார்க்குறதுக்கே நல்லா ஐஸ்வர்யமாக இருக்கிற மாதிரி வீட்டோட நிலவாசலை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கணுங்க. அதே மாதிரி இந்த நிலைவாசலை நம்ம எப்பயுமே பொட்டு வச்சு நம்ம பூஜைகள் இந்த வெள்ளிக்கிழமையில் பண்ணுறப்ப அதோட சந்தனம், நம்ம கொஞ்சோண்டு குங்குமம் இது கூட சேர்ந்துட்டு நல்ல ஒரு பச்சை கற்பூரமும் கலந்து அப்படி மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கிறப்ப அந்த வீடே அந்த என்ட்ரன்ஸே அப்படியே உள்ளுக்குள்ளே நுழையிறப்ப அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யமாக மங்களகரமாக இருக்கும். அதனால் முதல்ல இந்த ஃப்ரண்ட் டோரில் இருக்கக்கூடிய அந்த நிலவாசலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லபடியாக சுத்தப்படுத்தி நல்ல பூஜைக்கு நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி சுவாமி ரூம் வந்து க்ளீன் பண்ணுறது. நிறைய வீட்டில் இப்போ நீங்கள் பூஜைக்கு நீங்கள் க்ளீன் பண்ணியிருந்தா கூட சில பழைய பழைய நம்ம பழைய புக்கு வச்சுருப்போம், ஏதாவது ஸ்லோகத்துக்கான எழுதி வச்சுருக்கோம், பேப்பர் வச்சுருப்போம், பழைய குங்குமம் இருக்கும், பழைய மஞ்சள் இருக்கும். அது அப்படியே ஒரு மாதிரி பூப்பு பிடிச்சி போய் ரொம்ப நாளாக அப்படியே ஒரு மாதிரி மக்கி போயிருக்கும். அது மாதிரியான மக்கி போன பொருட்கள், அது மாதிரி நெகட்டிவ்ஸு, தெரியாமல் கொஞ்சம் ஒட்டடை இருக்கிறது, இது மாதிரி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் சாமி ரூம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணிடுங்க. இது எல்லாமே வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி, அதாவது வியாழக்கிழமை போலக்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட்டாக நம்ம க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா இந்த தனதிரியோதசி நாளைக்கு நமக்கு பூஜைகள் பண்ணுவதற்கு நம்ம மகாலட்சுமி வரவேற்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக ஏதுவாக இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியாத தேவையில்லாத குப்பைகள், பழைய மெடிக்கல் பில்லு, பழைய குழந்தைங்களோட சிரப்பு, அந்த மருந்து சிரப்பு, டேட்டு முடிஞ்சு போன மாத்திரைகள், இது மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் வச்சுருப்போம். நம்ம எதுக்காச்சும் யூஸ் ஆகும்னு நினச்சிருப்போம். நிறைய பேர் புது ஃபோன் மாற்றிருப்போம். ஆனால் வந்து அந்த சார்ஜர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளக் பாயிண்ட்டோட சேர்ந்து அதை வந்து அப்படியே ரொம்ப நாளாக பல வருஷங்களாக நிறைய நிறைய ஒயர் வந்து எல்லா ரூம்லேயும் இப்படி தொங்கிட்டு இருக்கும். இப்படி தேவையில்லைன்னு சொல்லிட்டாலே சில விஷயத்தை நம்ம உடனுக்குடனே அப்புறப்படுத்திடணும். ஏன்னா இது மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் வந்து அந்த இடத்துல நமக்கு நெகட்டிவ்ஸை உண்டு பண்ணும், நமக்கு ஒரு கெட்ட எனர்ஜி அந்த இடத்துல வந்து க்ரியேட் ஆகுங்கிறதுனால தான் இது மாதிரியான பண்டிகை நாட்கள் நம்ம பேஸ் பண்ணி வீடு ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ண சொல்கிறது. அதனால் இது மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் அடுப்படியிலையும் சரி எந்தெந்த இடத்துல இருக்கோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் க்ளீன் பண்ணிடுங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன க்ளீன் பண்ணு கேட்டிங்கன்னா மேக்கப் ஐட்டம்ஸ் தான். நிறைய பேர் வீட்டில் டேட் பாரான அந்த ஒரு நம்ம வந்து போடுற ஃபேஸ்க்கு போடுற அந்த க்ரீம்ஸ் வச்சுருப்போம், இல்லாட்டி சென்ட்டு பாட்டில் பழசு இருக்கும், நெயில் பாலிஷ் எல்லாமே காஞ்சு போய் ரொம்ப ஒட்டி பிடிச்சி அது மாதிரி இருக்கும். அது மாதிரி மேக்கப் ஐட்டம்ஸ் எதெல்லாம் தேவையில்லையோ இது எல்லாத்தையுமே நீங்கள் இம்மீடியட்டாக அப்புறப்படுத்திடணும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நம்ம சுக்கிர பகவானை வந்து சுக்கிரனை வந்து டீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சமம். இப்படி நிறைய குப்பை மாதிரி இப்படி டஞ்சு மாதிரி இப்படி மேக்கப் ஐட்டம் போட்டு வச்சுருந்தேன். அதனால தான் இது மாதிரியான அழகு சாதன பொருட்கள் எது உங்களுக்கு தேவையில்லைன்னு தோணுதோ, அந்த பழைய வளையல் அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வச்சுருப்போம். எதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லைன்னு தோணுதோ அதை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி அந்த இடத்த அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே க்ளீனாக வச்சு பாருங்கள். வீட்டுக்குள்ளே எல்லா லக்ஷ்மி கடாட்சமும் நமக்கு வருங்க. தீபாவளிக்காக நம்ம எவ்வளவோ ஆயிரங்கள் செலவழித்து நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய வீட்டுக்காகவும் நம்ம ட்ரெஸ் வாங்குறது, பலகாரங்கள் வாங்குறது, வேறு ஏதாவது செலவு பண்ணுறது, இப்போ நிறைய செலவுகள் பண்ணுவோம். நமக்கு தெரிஞ்ச யாராச்சும் ஒருத்தர் கஷ்டப்படுகின்ற, ஏன் நம்ம வீட்டிலே நிறைய பேர் வந்து வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுருப்போம், இல்லாட்டி ஆஃபீஸில் கூட கொஞ்சம் கஷ்டப்படுகின்ற எத்தனையோ பேர் வந்து சாதாரணவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு வந்து அடுத்த ஒரு குழந்தைங்களுக்கு துணி வாங்கி கொடுக்க முடியாமல் எவ்வளவோ பேர் நம்ம கண்ணு முன்னாடியே பார்க்குறோம். அப்படிப்பட்ட கஷ்டப்படுறவங்களுக்கு யாருக்காச்சும் உங்களால் முடிந்த ஒரு சின்னதான நம்ம வீட்டுக்கு செலவு பண்ணுற ஒரு தொகையிலேருந்து ஒரு சின்ன அமௌண்ட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சு அவங்களுக்கு ஒரு துணியோ இல்லை அவங்களுக்கான பொருட்கள் ஏதாச்சும் வாங்குறதுக்கான ஒரு பணமோ நீங்கள் வந்து ஒரு தானம் இந்த தீபாவளிக்கு நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இந்த சின்னதான செய்கின்ற இந்த மாற்றம், இந்த ஒரு தானம் நிச்சயமாக நம்முடைய குடும்பத்தை பல மடங்கு வாழ்த்தும். நம்ம குடும்பம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்கிறது வந்து இதை வந்து நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ மிகப்பெரிய ஒரு உயர்வான ஒரு விஷயம்தான் இப்படி நம்ம வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு, அதுவும் இது மாதிரி 4 கிழமையில் நம்ம வந்து அடுத்தவங்களுக்காக ஒரு தானம் கொடுக்கறது. அதனால் நிச்சயமாக யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த தீபாவளி நாளில் இந்த குட்டி குட்டி டிப்ஸ் இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்றைக்குமே உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.